ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. கலாத்தியர் 5:14. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட முதலாம் கற்பனை. நீங்கள் ஒருவரோடு ஒருவர் அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் மற்றொன்றுக்கும் ஒருவனுக்கும் கடன் படாதிருங்கள். பிறரிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான் என்று பரிசுத்த வேதம் போதிக்கின்றது. இயேசுவிடம் நியாயசாஸ்திரி ஒருவன் வந்து எனக்கு பிறன் யார் என்று கேட்டபோது இயேசு நல்ல சமாரியா சம்பவத்தை சுட்டிக்காட்டி நியாயசாஸ்திரியிடம் இந்த மூன்று பேரில் எவன் பிறனாயிருந்தான் என்கிறார். அதற்கு அவனுக்கு இரக்கம் செய்தவனே என்று மறுபடி கூறினான். நாம் மற்றவர்களுக்கு இரக்கம் செய்யும் போது, உதவியற்று இருப்பவர்களை நேசிக்கும் பொழுது, கிறிஸ்துவின் அன்பை காட்டும் பொழுது நியாயப்பிரமாணத்தை நாம் நிறைவேற்றுகிறோம். பிரியமானவர்களே, அயர்லாந்து நாட்டை சேர்ந்த தெரேசா அவர்கள் நமது நாட்டிற்கு வந்து தொழுநோயாளிகள், குப்பை தொட்டியில் போடப்பட்ட சிறு பிள்ளைகள், ஆதரவற்றவர்கள் என்றிருந்தவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தி பல சேவைகள் செய்தார்கள். அவர் வேதத்தின் கூற்றின்படி நியாயப்பிரமாணம் முழுவதையும் நிறைவேற்றினவராக காணப்படுகிறார். நாமும் நமது அயலகத்தாரிடமும் பிறரிடமும் தேவையில் உள்ளவர்களிடமும் அன்பு பாராட்டுவோம். சமீப நாட்களில் உதவியற்ற எவருக்கேனும் கிறிஸ்துவின் அன்பை, தன்னலமற்ற அன்பை வெளிப்படுத்தினோமா? இல்லை எனில் காலம் கடைசியாயிருக்கிறது. பிறரிடத்தில் அன்புடன் செயல்படுவோம். தேவன் மகிமைப்படுவார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் கருணையும் நிறைந்த பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் உமக்கு நன்றி சொல்கிறோம். அன்பின் தேவனே, உம்முடைய அன்பில் பரிபூர்ணப்பட்டவர்களாக உதவியற்ற நிலையில் இருக்கிற எவரையும் காணும்போது அவர்களுக்கு தேவையான உதவி செய்து அவர்களிடம் உமது அன்பை வெளிப்படுத்தவும் பிரமாணத்தை நிறைவேற்றவும் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, சகல தீமைக்கு எங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. நாங்க அனுபவித்த துன்பங்கள் போதும், கண்ணீர் போதும். எங்கள் வாழ்வில் தீங்கான நாட்களுக்கு முற்றுப்புள்ளி வைங்க. ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் பாவ இருளிலிருந்து விடுவித்து குடும்பத்தை பாதிப்புக்குள்ளாக்குகிற பொல்லாத அந்தகார வல்லமைகளை அழித்து பிசாசின் கிரியைகளிலிருந்து பூரண விடுதலை பெற்று சமாதானமான வாழ்க்கை வாழ உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இருளின் அந்தகார பிடியில் சிக்கி மாந்திரிக வல்லமையினால் கட்டப்பட்டு மன உளைச்சலோடு விடுதலை பெற வழி தெரியாமல் மன மடிவுக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவர் மக்களின் வாழ்விலும் பாடுகள் அகற்றி, பாவ சாப இருளை அகற்றி தேறுதல் அடைய செய்து காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு மக்களின் ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும், அனுதின தேவைகளில், முயற்சிகளில், வேலையில், தொழிலில், வியாபாரத்தில், விவசாயத்தில், போக்கில் வரத்தில் உங்க ஆலோசனை, கிருபை, ஆசீர்வாதம் தந்தருள ஜெபிக்கிறோம். தேவனே, விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் சுகம் பெற்று ஆரோக்கியமாக வாழவும், உடல் உறுப்புகள் நன்கு செயல்படவும், வாகனங்களை ஓட்டுகிறவர்கள் ஞானமாய் விபத்தின்றி ஓட்டவும் உங்க இரக்கம் தந்தருள ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்படவும், முதியவர்களை கனம் பண்ணி ஆசீர்வாதமாக வாழவும் ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன்களை செலுத்தி தீர்ப்பதற்கான வழிகள் கிடைத்திடவும், வேலைக்காக முயற்சிப்போர், பதவி உயர்வுக்காக பணிமாற்றத்திற்காக காத்திருப்போர் விருப்பம் எதிர்பார்ப்புகளில் உங்க அனுகிரகம் தந்தருளவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வாலிப பிள்ளைகள் வாழ்வில் ஆசீர்வாத தடைகளை அகலவும், ஏற்ற வாழ்க்கை துணை தந்து குடும்பம் தேவனால் கட்டி எழுப்பப்படவும் ஜெபிக்கிறோம். பேறுகாலத்தை எதிர்பார்க்கும் கர்ப்பஸ்திரீகளின் பயங்கள் பலவீனங்கள் நீக்கி ஆரோக்கியமான பிள்ளை பேறுண்டாக ஜெபிக்கிறோம். நெடுங்காலமாய் புத்திர பாக்கியத்துக்காக விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொருவரின் குறைகளை அகற்றி அவர்கள் விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, குடிப்பழக்கத்தினால் சீரழியும் மக்கள் விடுதலை பெறவும், பலவித சூழ்நிலைகளினாலே குடும்ப சமாதானத்தை இழந்து தவிக்கிற மக்கள் சமாதானமான வாழ்க்கை வாழவும், குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்தில் பெருகி வரும் கலாச்சார சீரழிவுகளினாலே பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களும், கஞ்சா, கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களினாலே தாக்கப்படும் பள்ளி கல்லூரி மாணவர்களும் வாலிப ஆண் பெண்களும் தீமைக்கு விலக்கி காக்கப்படவும், பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை பெறவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மதவாதிகள், மந்திரவாதிகள், தீவிரவாதிகள், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், தீயர், பொய்யர் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஊழிய தடைகள் அகற்றப்படவும், தடைகள் மத்தியிலும் தேவனை மகிமைப்படுத்தவும் பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகை வேண்டும் என ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்று பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.